ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எப்போதுமே உங்களுடைய வீட்டை நீங்கள் இந்த மாதிரி பராமரித்து வரும் பொழுது தான் வீட்டில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாசம் அப்படிங்கிறது நிறைவாக இருக்கும். அதனால் அந்தந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்கள் வீட்டில் கரெக்டாக கடைபிடித்து கொண்டு வந்தாலே லக்ஷ்மி தேவி வாசம் அப்படிங்கிறது நிரந்தரமாக உங்கள் வீட்டில் இருக்கும். ஒரு சில குடும்பங்களில் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். மன நிம்மதி எம்மால் இல்லாமல் குழப்ப நிலையே நிலவி கொண்டிருக்கும். எவ்வளவு யோசித்தாலும் இந்த சூழ்நிலைக்கு காரணம் என்னவென்றே புரியாமல் குழம்பிக் கொண்டு இருப்பார்கள். என்னதான் கடினமாக உழைத்தாலுமே கஷ்டங்கள் தீரவில்லையே என்று புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். அதாவது வர்ற காசெல்லாம் எங்கே போகிறதுனே தெரியாத அளவிற்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும். அது எவ்வளோ வருஷக்கணக்காக பார்த்தீங்கன்னா அது சரியாகாமல் அந்த பிரச்சனையே தொடர்ந்து கொண்டு இருக்கும். இதற்கு காரணம் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் செய்யும் சில தவறுகளால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அதாவது லட்சுமி தேவி வாசத்திற்கு பதிலாக மூதேவி வாசம் குடிகொள்வதாக இருக்கும். இந்த சூழ்நிலை மாற வேண்டும் என்றால் உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா தரித்திரம் நீங்கி மகாலட்சுமி தாயார் உங்கள் வீட்டில் நுழைய வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை தான் நம்ம இன்றைக்கு தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த பதிவை முழுவதுமாக பாருங்கள். இதில் குறிப்பிட்டுள்ள விஷயங்களை உங்கள் வீட்டில் நீங்கள் கடைபிடித்து கொண்டு வந்தாலே இதுவரைய நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே ஒரு பலன் கிடைக்கிற மாதிரியான ஒரு நல்ல ஒரு பலன்கள் உங்கள் வீட்டிற்கு வந்து சேரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அது என்ன என்பதை நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கும் முதல் முறையாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மகாலட்சுமி தாயார் எப்பொழுதுமே வீட்டின் முன்வாசல் வழியாகத்தான் நம்ம வீட்டிற்குள்ளே நுழைவார்கள். எனவே எப்போதுமே வீட்டின் முன்வாசலை பார்த்தீங்கன்னா சுத்தமாக பெருக்கி கோலமிட்டு அழகாக வைத்திருக்க வேண்டும். சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம காலில் அணியக்கூடிய அந்த செருப்பினையை வாசலிலேயே அங்கொன்றும் இங்கொன்றுமாய கழற்றி விட்டுட்டு இருப்பார்கள். இவ்வாறு செய்தால் பார்த்தீங்கன்னா வீட்டில் தரித்திர நிலை உண்டாகும். அதனால் செருப்பினை செருப்பு வைக்கும் ஸ்டாண்டு மீதோ அல்லது அந்த ஸ்டாண்டு எதுவுமே இல்லைனாலும் ஓரமாவது கழட்டி வைக்கணும். வீட்டுக்குள்ளே வாரம் வந்தோடனே அங்கிட்டு தூக்கி வெறிஞ்சிட்டு நம்ம பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாது. முடிந்தளவு இப்போ வீட்டிற்கு வெளியே பார்த்தீங்கன்னா உங்களால் கால் கழுவ முடியும்னா கட்டாயம் காலை நல்லா கழுவிட்டு அதற்கப்புறமே வீட்டிற்குள்ளே வருவது நல்லது. இல்லை எதுவுமே இல்லை, நீங்கள் செருப்பு மட்டும் கழட்டிட்டு வர மாதிரி இருக்குன்னா ஓரமாக கழட்டி வச்சுட்டு வருவது இன்னும் சிறப்பு. அந்த வாசல் படியில் படுற மாதிரியோ இல்லை அங்கேயே எங்கிட்டாவது நம்ம ஒரு செருப்பு அங்கிட்டும் இங்கிட்டுமா போடுற மாதிரி இருக்கக்கூடாது. இது வீட்டில் உள்ள அனைவருக்குமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். உங்கள் வீட்டில் யாருக்காவது தெரியலைன்னா நீங்கள் பெரியவங்க அவர்களுக்கு புரிய வைப்பது மிகவும் நல்லது. ஏன்னா இப்போ நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு அந்த டிசிப்ளினை கற்றுக் கொடுக்கும்போது அவங்க பெரியவங்களாக வளரும் பொழுது அவங்க அவங்களுடைய ஜென்ரேஷனுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அப்படியே போக போக அவர்களுடைய வாழ்க்கை முறை நல்லபடியாக இருக்கும். முதல் பாயிண்டே பார்த்தீங்கன்னா இது, நம்மளுடைய நிலைவாசல் எப்பொழுதும் சுத்தமாக இருக்கணும். வாசல் மற்றும் வீடு பெருக்குவதற்காக பயன்படுத்தப்படும் அந்த துடைப்பத்தினையும் மற்றவர்கள் கண்ணில் படாமல் ஓரமாக வைக்க வேண்டும்.
வெளிப்புற சுவற்றின் மீதோ சாய்த்து வைப்பதோ அல்லது தலைகீழாக நிறுத்தி வைப்பதோ கூடாது. அது மட்டுமில்லாமல் பெருக்கும் பொழுது காலில் ஒட்டியிருக்கும் அழுக்குகளை துடைப்பத்தின் மீது தேய்த்து விடக்கூடாது. இவ்வாறு செய்வதும் தரித்திரம் நிறைந்த செயலாகும். நீங்கள் பெருக்கும்போது அந்த குப்பையில் மிதிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஓரமாக காலை வச்சே இல்லை உங்கள் வேறு ஏதாவது மேட்டில் பார்த்தீங்கன்னா அதில் நீங்கள் தேய்ச்சிட்டு அதை உதறி விட்டு சுத்தம் பண்ணணும். இருக்கிற அந்த துடைப்பத்திலே பார்த்தீங்கன்னா உங்கள் காலை போட்டு தேய்க்கக்கூடாது. அதே போல் வீட்டினுள் அழுக்கு துணிகளையும் ஆங்காங்கே சிதறிவிடும்படி நம்ம போட்டு வைக்கக்கூடாது. இவ்வாறு செய்தால் பார்த்தீங்கன்னா துர்நாற்றம் வீடு முழுவதுமே பரவி மூதேவி வீட்டிற்குள் வந்து விடுவாள். அது மட்டும் இல்லாமல் ஈர துணிகளையும் வீட்டின் வாசல் கதவுல போடுவது என்பது ஒரு தரித்திரம் நிறைந்த செயலாகும். அதாவது இப்போ துணிமணி ஏதாவது வெளில போயிட்டு வரோம், நம்ம கலட்டுறோம்னா அதை பார்த்தீங்கன்னா கழட்டி நம்ம அந்த இடத்துலையே கழட்டி சில பேர் வச்சுட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா அதை தூக்கி அங்கிட்டு ஓரமாக எரிஞ்சிட்டு போயிடுவாங்க. அதை எடுத்து நீட்டாக அதை மடிப்பை எடுத்து வச்சு அழகாக அடுத்து அதை போடலைன்னா அதற்கென்று வாளி வச்சுருப்பீங்க, சேகரித்து வைப்பீங்க, அங்கே போய் போட்டுடணும். அதை கொண்டு போய் ஒரு இடத்துல தூர போட்டுட்டு அதுக்கப்புறம் துவைக்கிற நேரத்தில் அதை போய் தேடக்கூடாது. ஏன்னா அது அந்த இடத்துலையே இருக்கும் பொழுது அதுவும் ஒரு எதிர்வினை தான். நம்மளுடைய அந்த உடம்பில் பட்டு இருக்கிறதுனால அதுவும் ஒரு எதிர்வினை தான். நம்ம வெளியே போயிட்டு வந்திருப்போம், நமக்கு கண்ணுக்கு தெரியாத எதிர்வினைகள்லாம் அதில் சூழ்ந்திருக்கும், நமக்கு தெரியாது. ஆனால் அது அனுபவிக்கும் பொழுது தான் நமக்கு அனுபவ ரீதியாக அது புரிய வரும். வீட்டில் நீங்கள் இந்த மாற்றங்களை கொண்டு வந்தாலே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா நம்மளே தரித்திரத்தை வீட்டிற்குள் அழைக்கிற மாதிரி தான் இந்த மாதிரியான செயல்கள். இதெல்லாம் சின்ன சின்ன செயல்கள் தான், நம்ம செய்கின்ற வேலைகளை கரெக்டாக செய்யணும் அப்படிங்கிறது. துணிகளை காலை வேளையில் துவைத்து விட வேண்டும். மாலை ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதை நிச்சயம் செய்யக்கூடாது. வீட்டிற்குள் காய வைக்க ஈர துணிகளை மற்றவர்கள் தலையில் படாமல் அப்படியே நீங்கள் ஈர துணிகளை பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள் காய வச்சாலுமே அது மற்றவர்கள் மேலே படாமல் அந்த ஈரத்தை அதில் வந்து தண்ணி கீழே சொட்டாமல் நல்லா பிழிஞ்சு அதற்கப்புறம் காய போடணும். இல்லை ஒரு ஓரமாகவோ உயரமாகவோ காய வைத்து விட வேண்டும். வீட்டை தூய்மையாக எப்பொழுதுமே வைத்திருக்கணும். சிலர் தமது உடலை சுத்தம் செய்யும், கழிவறை சுத்தம் செய்வதில்லை, பெரிதும் கவனம் செலுத்த மாட்டாங்க. அதாவது வீட்டில் உள்ள அனைத்து இடங்களுமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருந்தாலே வீட்டில் இந்த தெய்வ கடாட்சம் மிகுதியாக இருக்கும். மகாலட்சுமி சந்தோஷமாக நம்ம வீட்டில் குடியிருப்பார் அப்படிங்கிறதான். வாசனை நிறைந்த இந்த பச்சை கற்பூரம் இதெல்லாமே வீட்டில் உங்களுக்கு அந்த பணவசியம் இடத்துல நீங்கள் வைக்கணும். பூஜை அறையில் தினமுமே ஒரு ஒரு கட்டி பச்சை கற்பூரத்தை நம்ம வைப்பது அந்த இடத்த நல்ல ஒரு வாசம் மிகுந்த இடமாக மாற்றக்கூடியது. அப்போ அந்த துர்நாற்றங்கள் எல்லாமே இதில் எல்லாத்துலேயுமே மடிந்து போய்விடும். அதனால் எப்பொழுதும் கழிவறையாக இருக்கட்டும், குளியல் ரூமு, வெளியே நம்ம ஹாலு, பெட்ரூம் எல்லாத்தையுமே நீங்கள் சுத்தமாக வைத்து கொள்ளும் பொழுது தான் வீட்டில் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம் மிகுதியாக இருக்கும்.
துர்நாற்றம் மூலம் நமக்கு மூதேவி தான் வாசம் செய்வாள். அப்போ அதனால் கஷ்டங்கள் வரும். நம்ம எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் அது ஏதோ ஒரு வழியில் நமக்கு கரைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ அந்த சேமிப்பு அப்படிங்கிறது இருக்காது. அடுத்த கட்ட மூ நம்ம அடுத்து முன்னேறுவதற்கான அந்த வழிவகை வாய்ப்புகளும் நமக்கு கிடைக்காமல் போயிடும். ஏன்னா வீட்டில் உள்ள அந்த எதிர்வினைகள் நம்மளை யோசிக்க விடாது. அதுவும் இல்லாமல் வீண் விரயத்தை தான் அது செய்ய விடும். அதனால் அதை நல்லா தெரிஞ்சுக்கிடணும். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம சமைக்கும் அந்த சமையலறையை எப்பொழுதுமே நம்ம சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். எல்லா வேலைகளுமே முடிந்த பின்னர் இரவில் தூங்க செல்வதற்கு முன்பாக சமையலறையை சுத்தமாக செய்துவிட்டு பிறகு தான் நம்ம தூங்க செல்ல வேண்டும். ஏனென்றால் இரவு நேரங்கள்லையும் மகாலட்சுமி தாயார் வீட்டின் சமையலறையை முதலில் வலம் வருவார்கள் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இது எல்லாமே நம்பிக்கைன்னு பார்த்தோமா நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லிவிட்டு போன ஒரு குறிப்புகள் தான், அனுபவ ரீதியான உண்மை. அப்போ இதெல்லாமே நம்ம பின்பற்றும் பொழுது தான் இதன் மூலியமாக நமக்கு நன்மைகள் நடைபெறும். ஏன்னா நம்ம இப்போ வீட்டிற்கு வாரோம், இல்லை ஏதாவது ஒரு விருந்தாளிகளே வீட்டிற்கு வராங்கன்னா அந்த இடம் சுத்தமாக இருந்துச்சுன்னா அவர்களுடைய அந்த மனநிலையும் அந்த நேரத்தில் சுத்தமாக இருக்கும். இப்போ நம்மளே போகிறோம், அடுப்பங்கரையை ஒரு மாதிரியாக போட்டுட்டோம்னா அந்த நேரத்தில் க்ளீன் பண்ணாமல் அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்துட்டு திரும்ப அந்த இடத்துக்கு போனாலுமே அதை க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் வராது. சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்துடுவோம். அப்போ டக்கு டக்குன்னு அந்த வேலைகளை முடித்ததுக்கப்புறம் திரும்ப நம்ம அடுப்படிக்குள்ளே நுழையிறோம்னா, கிச்சனுக்குள்ளே நுழையிறோம்னா அதை பார்க்கும் பொழுதே நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும். வீட்டையும் நம்ம சுத்தமாக வைத்திருக்கும் பொழுது தான் நமக்கு நல்ல நல்ல சிந்தனைகளானது, அந்த நேர்மறை ஆற்றலானது நமக்குள்ளே வந்து நல்ல நல்ல சிந்தனைகளை தூண்டி நமக்கு அடுத்த கட்ட வாழ்க்கையில் என்ன பண்ணணும் அப்படிங்கிற அந்த முன்னேற்ற பாதைக்கு கொண்டு சென்று நமக்கு ஒரு வழிவகை செய்யும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் வீட்டு எல்லாத்தையுமே அதே போல் குறிப்பாக பூஜை அறையுமே காலை மாலை என இரண்டு வேளைகளையுமே தீபம் ஏற்றி தூபம் போட்டு எப்பொழுதும் நறுமணத்துடன் வைத்திருக்க வேண்டும். விளக்கேற்றும் திரிகள்லையுமே கருப்பு கறை படிந்திருந்தால் அவற்றை உடனே மாற்றிவிட வேண்டும். நீங்கள் தினமும் விளக்கேற்றினாலும் சரி, தினமும் விளக்கேற்றுனீங்கன்னா எண்ணெயும் திரியும் மாற்றிடணும். இந்த வாரத்திற்கு ஒரு நாள்னால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுத்தம் செய்து வைத்திடணும். அன்றைய தினம் எரிந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் கிடைக்கிற டைமில் மறுநாளோ எப்பயோ சுத்தம் செய்தாவது வச்சிடணும். அது அப்படியே அடுத்த வாரம் அடுத்து விளக்கேற்றும் போது தான் அதை போய் பார்க்குற மாதிரி வச்சுக்கிடக்கூடாது. அதே போல் இப்போ நம்ம வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணுறோம்னா சுத்தம் பண்ணுற மாதிரியே நம்மளுடைய உடலையும் நம்மளும் எப்பொழுதுமே சுத்தமாக இருக்க வேண்டும். வியர்வை நாற்றத்துடன் இருப்பதும் ஒரு தரித்திரம் நிறைந்த செயலாகும். எப்பொழுதும் காலையில் குளித்து விடுவது என்பது ஒரு சிறந்த செயல். காலையில் பச்சை தண்ணியில் குளிக்கிறோம், மிதமான அந்த பச்சை தண்ணியில் நம்ம குளிக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதுதான் மிகவும் ஒரு ஆரோக்கியம். காலையில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வெந்நீர் தண்ணியில் குளிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை தவிர்த்து விடுங்க. நீங்கள் எங்கிட்டாவது வெளியே போயிட்டு வாரீங்க, சாயந்தரமாக வாரீங்க, அப்போ உங்களுக்கு உடம்பு வலி இருக்குது, நிம்மதியான தூக்கம் வேண்டும் என்றால் மட்டும்தான் இரவு நேரத்தில் நீங்கள் வெந்நீர் தண்ணி போட்டு குளிப்பது நல்லது. காலையில் நம்ம ஃப்ரெஷ்ஷாக எல்லா வேலையும் ஸ்டார்ட் பண்ணணும், உடலும் ஒத்துழைக்கணும்னா எப்பொழுதும் இந்த மிதமான இந்த பச்சை தண்ணியில் குளிப்பது தான் மிகவும் சிறந்தது.
வீட்டில் உள்ள பெண்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அந்த தலைவிரி கோலத்துடனும் இருக்கக்கூடாது. தலைக்கு குளித்து முடித்துவிட்டு ஈர துணியை கலட்டாமல் அப்படியே பூஜை அறையில் விளக்கேற்றுவது என்பதும் கூடாத ஒரு விஷயம். ஆண் பெண் யாராக இருந்தாலும் வீட்டில் ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா பொய் பேசுதல், புறம் பேசுதல், கெட்ட வார்த்தைகளை யூஸ் பண்ணுறது போன்ற தீய குணங்களும் கொண்டிருந்தாலும் அதுவும் நமக்கு தரித்திரம்தான். இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஒரு நாள் பின்பற்றினாலே உங்களுக்கு பலவிதமான மாற்றங்கள் வீட்டில் தெரியத்தான் செய்யும். அதே நீங்கள் தினம்தோறும் பின்பற்றினீங்கன்னா எவ்வளோ மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறத கட்டாயம் நீங்கள் அனுபவ ரீதியாகவே உணரலாம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
அதே போல் வீட்டின் பின்வாசல் வழியாக தான் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் சப்போஸ் பின்வாசல் இருக்குன்னா அந்த வாசல் வழியாக தான் மூதேவி உள்நுழைவாள் அப்படிங்கிறது. எனவே பின்வாசலில் தேவையில்லாத பொருட்களை போட்டு வைப்பது, அசுத்தமாக வைத்திருப்பது என்பதும் கூடாது. எவ்வாறு முன்வாசலில் கோலம் போட்டு வைக்கிறோமோ அதே போல் பின்வாசலையும் சுத்தம் செய்து கோலம் போட்டு வைத்திருக்க வேண்டும். அதாவது பின்வாசல் இருந்துச்சுன்னா கோலம் இருக்கும் இடத்தில் மூதேவி உள்ளே நுழைய மாட்டாங்க. ஏன்னா கோலம் அப்படிங்கிறது தெய்வாம்சத்தை இழுக்கக்கூடியது. அதனால தான் பித்ருக்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்ம அமாவாசை நாட்களில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கோலம் போடுகின்ற இடத்துல தினமும் பெண்கள் காலையில் எழுந்து கோலம் போட சொல்வதே அதற்காக தான். நல்ல தேவதைகள், நல்ல லக்ஷ்மி வாசமானது நம்ம வீட்டிற்குள் வரணும் அப்படிங்கிறது. அப்போ அந்த நேரத்தில் கெட்ட சக்திகளுக்கு வேலை கிடையாது. நம்ம வீடு சுத்தம் இல்லாமல் கோலம் போடாமல் அன்றைய நாள் போகுது அப்படின்னாலே நமக்கு அது ஒரு எதிர்வினை தான். அதனால் அதை நல்லா நோட் பண்ணுங்கள். அன்றைய நாள் உங்களுக்கே தெரியும். இவ்வாறு தரித்திர செயல்களை செய்யாமல் வீட்டின் சுத்தத்தை நீங்கள் மனதில் வைத்துக்கொண்டு எந்தவித தீயங்க தீய எண்ணங்களும் இல்லாமல் இருந்தாலே பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயார் சந்தோஷமாக குடியிருப்பார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. உங்கள் வீடு எப்பொழுதுமே அந்த செல்வ கடாட்சத்தில் நிறைந்திருக்கும். நல்ல தேவதைகளும் உங்களுக்கு அடுத்தடுத்த முன்னேற்றத்தை கொடுத்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் கோயில் குளம் எங்கே சென்றாலுமே உங்கள் இருக்கிற இடத்த எப்போதும் சுத்தமாக வச்சுருந்தா தான் அந்த கோயில் குளத்துக்கு போன பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இருக்கின்ற இடத்த நம்ம தரித்திரமாக வைத்திருந்தோம்னா நம்ம எங்கே சென்றாலுமே அதில் எந்த பயனும் கிடையாது. அதனால் முதல்ல உங்கள் இடத்த, இருப்பிடத்தை நம்ம எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம், வீடு தான் நமக்கு கோயில் மாதிரி. அந்த இடத்த நம்ம எப்பொழுதும் பாதுகாப்பாக சுத்தமாக வைத்திருக்கும் பொழுது தான் அங்கே இருக்கிற நம்மளும் எப்பொழுதும் வாழ்க்கையில் முன்னேற்றத்தோடு நலமோடு வாழ்வோம் அப்படிங்கிறத நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அதனால் மேற்கூறிய இந்த விஷயங்களை நீங்கள் தவறாக செய்தீங்கன்னா அதை திருத்தி கொண்டு இனிமேல் அதை கரெக்டாக பண்ணி பாருங்கள். உங்களுக்கான அந்த செல்வ கடாட்சமும் லட்சுமி கடாட்சமும் விரைவாகவே பெருகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த விஷயங்கள் எல்லாம் பெண்கள்னு இல்லை, ஆண்களுமே உங்கள் வீட்டில் நோட் பண்ணணும். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா பெண்கள் மட்டுமே எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்தந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுமே இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நோட் பண்ணணும். ஏன்னா இருவரும் இணைந்து ஒரு வீட்டில் கணவன் மனைவி இருவரும் இணைந்து அந்த வீட்டை பாதுகாப்போடு வழி நடத்தி செல்லும் பொழுது தான் அந்த வீடு இன்னும் பிரகாசமாக இருக்கும். ஆனால் அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வருகின்ற உங்களுடைய சந்ததிகளுக்கும் இதை சொல்லிக் கொடுத்து வளருங்க. உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலனாலும் நீங்களாவது இதை தெரிஞ்சு கொண்டு உங்களுடைய சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுங்கள்.
நல்லதே நடக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.